வணக்கம் நண்பர்களே. tamil தேசியத்தை ஒரு மழுங்கடிக்கிறதுக்கும் tamil தேசியத்தை நீக்கம் செய்கிறதுக்கும் ஆக ஒரு தமிழரசு கட்சிக்குள் வந்து புகுந்தவர் தான் சுமந்திரன் அவர்கள் என்று சொல்லியும், அவருடைய அரசியல் தொடர்ந்து நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாக இருக்கிறது என்று சொல்லியும், அது எல்லோருக்கும் தெரியும், அவர் எம்பியாகவும் இல்லை, மக்களால் நிராகரிக்கப்பட்டவராகத்தான் இருக்கிறார் என்று சொல்லியும், விரைவில் கோத்தபாய ராஜபக்சவுக்கு ஏற்பட்ட நிலை சுமந்திரனுக்கும் ஏற்படும் என்று சொல்லி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு செவியில தெரிவிச்சிருக்கிறார். இது பற்றிய ஒரு செய்தி ஒன்றை இன்றைய செய்தியில் பார்க்கலாம். அதே போல இன்னும் ஒரு செய்தி ஒன்று இருக்குது. இந்த போதை வியாபாரங்கள், இந்த பாதாள உலக குழுக்கள் எல்லாம் ஓரளவு அடங்கி போய்விட்டது என்று நினைச்சு கொண்டிருந்தாலும் இப்ப திரும்பவும் பல துப்பாக்கி பிரயோகங்கள் இந்த ஆண்டு வந்ததுக்கு பிறகு நிறைய துப்பாக்கி பிரயோகங்கள் வந்துவிட்டது. இப்ப சமீபத்தில் ஒரு அட்வொகேட்டும் மனைவியும் அப்படி சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள், இன்னும் ஒருவர் மன்னாரை சேர்ந்த இன்னும் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டவர், இப்படி இப்படி துப்பாக்கி சூட்டு சம்பவங்களும் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த போதைப் பொருட்கள் கடத்தல்களும் இருக்குது. ஒரு போலீஸ்காரர் ஒருவர் எழுநூறு கிராம் போதை மருந்தோடையோ இதோடையோ க பிடிபட்டிருக்கிறார். அதே போல வடக்கிலையும் நிறைய கஞ்சாக்கள் இப்பவும் பிடிபட்டு கொண்டிருக்குது. அந்த பாதாள உலக குழுக்கள் யோசிக்குதென்றால் சாதாரணமானவர்கள் மூலம் இந்த போதைப் பொருட்களை பரிவர்த்தனை செய்ய முடியவில்லை. ஆனபடியால் உத்தியோகத்தில் உள்ளார்கள், முக்கியமான பெரிய பெரிய பதவியில் இருக்கிற உத்தியோகத்தர்கள் அல்லது இந்த முப்படைகளையும் பாவிச்சு இந்த போதைப் பொருட்களை ஒரு இடம் விட்டு ஒரு இடத்துக்கு மாத்துறதுக்கு ட்ரை பண்ணினமுண்ட மாதிரி அதை போலீஸ் மா அதிபராக இருக்கக்கூடிய பிரியந்த வீரசூரிய இன்றைக்கு ஒரு பப்ளிக்கா சொல்றார். போலீஸ்காரரை எல்லாம் பா பாவிச்சு தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு நூறு பேருக்கிட்ட கைது செய்யப்பட்டோ அல்லது சந்தேகத்துக்கிடமான முறையில விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு போலீஸ் அதிகாரிகள் இருக்கணும். இப்ப சமீபத்திலேயும் ஒரு போலீஸ் அதிகாரி ஒருவர் எழுநூறு கிராம் போதைப் பொருளோட கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அதை ஒத்துக்கொள்ற மாதிரி சொல்றார். இந்த இரண்டு செய்திகளையும் இன்றைய செய்தியில் பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். சுமந்திரன் வந்து தேசிய நீக்கத்துக்காக, tamil தேசியத்தினுடைய நீக்கத்துக்கான ஒருவர் தான் என்று சொல்லி இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டுறார். இது தெரியும், எல்லாருக்கும் தெரியும், அவர் tamil தேசியத்துக்கு எதிரான ஆள் என்று சொல்லியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நல்லாட்சி காலத்திலேயும் ரணில் விக்ரமசிங்கே அவனுடைய ஆட்சி காலத்திலேயும் ஒரு அரசியல் யாப்பு வரைவு ஒன்று எழுதப்பட்டது. அந்த அரை வரைவில இந்த ஐக்கிய ராட்சிய ஒரே ஒற்றை ஆட்சிக்கு கீழ் என்ற மாதிரி சொல்லி அந்த வரைவு. ஆனால் சுமந்திரன் அடம் பிடிச்சு கொண்டிருக்கிறார், அப்படி இல்லை, அது ஒற்றை ஆட்சி இல்லை, அது சமர்ச்சிக்கு சமஷ்டிக்கு சரியாக வரக்கூடியதுதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதற்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க காலத்திலே வரையப்பட்ட அந்த ஐக்கிய ராட்சிய அந்த வரைவு முற்றுப்பெறாமலுக்கு அப்படியே இருந்து கொண்டு இருக்குது. அந்த வரைவில முக்கியமாக பங்கு பற்றியவர்களில் ஒருவராக சுமந்திரனும் இருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம், இன்றைக்குள்ள என்பிபி அல்லது ஏவிபி அரசாங்கம் ஒரு புதிய அரசியல் யாப்பை வரைய போறதாக சொல்லி இருக்குது. அந்த அரசியல் யாப்பு வரைவிலும் தானும் பங்கு பெற்ற வேணும் என்று சொல்லி விரும்புகிறார் சுமந்திரன். அவர் தூதுமலும் அனுப்பியிருக்கிறார். தாங்கள் தான் தொடர்ந்து அந்த முன்னைய அரசியல் யாப்பு வரைவதற்கு ஆலோசனைகளை செய்த நாங்கள் எங்களை இந்த அரசியல் யாப்பிலும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டு இந்த தமிழ் தேசியத்துக்கு எதிராக இப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்ற அரசியல் கட்சிக்காரர்கள் சொல்லிக் கொள்ளினும் என்றால் அது ஐக்கிய ஆட்சி என்றால் ஒற்றை ஆட்சியின் கீழ் என்றுதான் அதனுடைய கருத்து படுகிறது என்று சொன்னால் அதை முற்றுமுழுதாக எதிர்க்கிறார் சுமந்திரன். அப்படி இல்லை, அது அது கேட்க உங்களுக்கு ஒற்றை அரசாங்கம் ஒற்றை ஆட்சி என்ற மாதிரி கேட்கும். அப்படி இல்லை, ஒரு ஆட்சிக்குள்ள நாங்கள் எல்லாம் பல மாதிரி வாழலாம், அது சமஷ்டி எல்லாம் அதுக்கு இருக்குன்னு சொல்லி நியாயப்படுத்துற மாதிரி நிற்கிறார். இது என்னன்னு தெரியல, தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ் தேசியத்துக்கு எதிராகவும் செயல்படுற மாதிரியான ஒரு ஒரு நுண்ணுயிர் ஒன்று ஒரு ஒன்று இந்த இரத்தத்திலே அவருக்கு ஊறி போச்சுதோ என்று சந்தேகப்படக்கூடியா இருக்கு. சில பேருக்கு இப்படித்தான் குழந்தை பருவங்களில் சில விடயங்களை பார்த்து அதில் அவர்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு அதில் இருந்த எதிர்ப்பு அல்லது அதில் விருப்பு ஒன்று வாரது. அதே போல தமிழர்களுக்கான எதிர்ப்பும் நிலையும் தமிழ் தேசியத்துக்கான எதிர்ப்பு நிலையும் இவருக்கு சின்ன வயதிலிருந்து உருவாகி விட்டது ஒன்று சந்தேகப்படுற மாதிரி இருக்கு. இதே மாதிரி தான் இதே நிலைப்பாடு இதே குணா குணாதிசயம் கொண்டவராகத்தான் சம்பந்தன் அவர்களும் இருந்தார். சம்பந்தன் அவர்களும் எந்த வித மாற்றமும் இல்லாமலுக்கு இல்லாமலுக்கு தமிழ் தேசியத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் எதிர்ப்பான நடவடிக்கைகளைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார் என்றதையும் நீங்கள் பார்க்கலாம். நடவடிக்கைகள் முழுவதும் சுமந்திரன் அவர்கள் எதிராகத்தான் செய்து கொண்டிருப்பார். அவரை சொல்லுவேனும் பெரிய ஒரு ஆளுமை மிக்கவர், ஒரு கெட்டிக்காரன் என்று சொல்லுவேனும் அவருடைய தந்திரங்கள் கொஞ்சம் இருக்கிறது காணக்கூடிய இருக்கிறது. ஏனென்றால் ஒரு ஆளுமை உள்ளவர் என்ன செய்வார் என்று சொன்னால் ஒரு நூறு மக்கள் இருக்கிற இடத்துல போய் ஒரு இடத்துல போய் தலைவராக அமருவாராக இருந்தால் அந்த நூறு பேரையும் தன்வசப்படுத்தக்கூடியவராகவும் அந்த நூறு பேரையும் பாகுபாடு இல்லாமலுக்கு ஒரு நல்ல நெறி நெறிப்படுத்தி வளர்த்து ஒரு பக்கச்சார்பு இல்லாமலுக்கு நடக்கக்கூடியவராக இருக்கிறவர் தான் ஒரு ஆளுமையானவராக இருப்பார். அவரை அந்த மக்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். இங்கே அப்படி இல்லை. இங்கே தமிழர்களுக்கு முற்று முழுதாக தமிழர்களுக்கு சுமந்திரனை பிடிக்கிற இல்லை, கட்சிகள் உள்ளவர்களுக்கு பிடிக்கிறது இல்லை. கட்சிகளில் உள்ளவர்களை சில பேரை மிரட்டி வச்சிருக்கிறார், பதவிகளை கொடுத்து மிரட்டி வச்சிருக்கிறார். ஆரம்பத்திலேயே அந்த பிள்ளையார் சுழி போட்ட மாதிரி வருவார். என்ன மாதிரி என்றால் பொதுச் செயலாளராக இருந்த விகிதாசார பிரதிநிதித்துவத்தில் வந்து எம்பி பதவியை கொண்டு போய் அப்படியே சத்தியலிங்கத்திட்ட கொடுக்கிறார். ஏனென்றால் இன்னும் ஒரு தரட்ட கொடுத்தால் அதை திருப்பி வாங்க முடியாது, ஒரு பதவி ஒருவருக்கு என்று இருக்கும். சத்தியலிங்கத்திட்ட கொடுத்தால் இரண்டு பதவிகளை வச்சு அவர் நடத்த முடியாதுன்ற மாதிரி ஒரு காரணத்தை காட்டி ஒரு குறிப்பிட்ட காலத்திலே ஒரு பதவியை தான் திருப்பி வாங்கி கொள்ளலாம் என்றது என்ற ஒரு ஒரு தந்திரத்தோட கொடுத்து போட்டு பொதுச் செயலாளர் பதவியை தான் வாங்கி பதில் பொதுச் செயலாளராக இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நினைக்கிறார் என்ன மாதிரி என்றால், ஒரு கட்சியை நடத்துறதுக்கு வழி நடத்துறதுக்கு ஒரு பொதுச் செயலாளர் என்ற தகுதியில் இருந்து கொண்டால், ஒரு தலையாட்டி பொம்மை போல ஒரு தலைவரை வச்சு கொண்டு சி வி கே சிவஞானத்தை வச்சு கொண்டு தான் இருந்தால் இப்படியே கொண்டு நடத்தி விடலாம்னு நினைக்கிறார். இது நீண்ட காலம் நடத்த முடியாது. இன்றைக்கு ஒரு பதினைந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு கூட்டம் ஒன்று கூட்டுறதுக்கு திட்டமிட்டிருந்தவன். இந்த tamil அமைப்புகள், tamil சிவில் அமைப்புகள், கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இந்த அரசியல் புதிய அரசியல் யாப்பு வரப்போகுது. அந்த அரசியல் யாப்பில் நாங்கள் ஒரு எங்களுடைய tamil தேசிய தேசியத்தை சொல்லக்கூடியவர்கள் ஒரு நிலையில இருக்கிற மாதிரி ஒரு ஒரு அமைப்பு உருவாக்கணும் என்று சொல்லி ஒரு ஒரு திட்டத்தோட ஒரு ஒன்று ஒழிக்கிட அதையும் அதை நடத்த விடாமலுக்கு செய்ததும் சுமந்திரன் தான் செய்தவர் என்று சொல்லி குற்றம் சாட்டுறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அதே நேரத்துல சுவிட்சர்லாந்து அரசாங்கமும் அப்படி ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு வருகுது. அந்த நிலைப்பாட்டில் என்ன மாதிரி என்று சொன்னால், தமிழர் பிரதேசங்களில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒரு பத்து பேரை ஒன்று சேர்த்தால் ஒரு கோரம் வந்துவிடும், தமிழர்களுக்கு ஆன ஒரு குரலை கொடுக்கக்கூடிய ஒன்று வரும் என்றதாலே அந்த பத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சேர்க்கிறதாக இருந்தால் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழரசு கட்சியில் இருக்கணும். அதே நேரத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய ஒரு கட்சியில் ஒன்று இருக்குது. மற்ற இன்னும் ஒன்றாக ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த செல்வம் அடைக்கலநாதன் ஒரு எம்பியா இருக்கிறார். அப்படி அதையும் சேர்க்கும் பொழுது ஒரு பத்து உறுப்பினர்கள் வந்து விடுவார்கள். வந்தால் ஒரு கோரம் கூடினதாக ஒரு சொல்லி செல்லக்கூடியதாக தமிழர்களுடைய ஒரு நிலைப்பாட்டை வழி வழி நடத்தக்கூடிய ஒரு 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 இணக்கப்பாட்டுக்கு வரக்கூடியதாக நிக்கலாம் என்றால் இதுக்கு ஒன்று சேர முடியாத மாதிரி அந்த கூட்டத்துல பங்கு பெற்றினால் அதில் ஒன்று சேர வேண்டி வந்துவிடும் என்று சொல்லி சுவிட்சர்லாந்து தூதரகம் திட்டமிட்டிருந்த அந்த கூட்டத்தையும் நடக்கப்படாமலுக்கு செய்துட்டார். அந்த கூட்டம் ஏன் நடக்க இல்லை என்று கேட்டதுக்கு வேறு வேறு காரணங்கள் சொல்லப்படுது. கஜேந்திரகுமார்ல குற்றத்தை சொல்றார் சுமந்திரன். ஆஹ் சுமந்திரன் சொல்ற விடயத்தை கஜேந்திரகுமார் என்ன செய்கிறார் என்றால் நேரடியாக சுவிட்சர்லாந்து எம்பசியோட தொடர்பு கொண்டு கேட்டிருக்கிறார். அந்த நேரம் அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கிறோம், பத்தொன்பதாம் தேதி அந்த கூட்டத்தை வைக்கலாம் வேண்டியிருந்ததுதான், ஆனால் இன்னும் அது தயாரிப்புகள் எல்லாம் முடியவில்லை. ஏனென்றால் தமிழரசு கட்சியில் இருந்தோம் மற்ற கட்சிகளிலிருந்தோ சரியான தரவுகள் எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை என்று சொல்லி அவர் சொல்லினோம். அப்படி கிடைக்கப்பெறாமலுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் சுமந்திரன் என்றதுதான் இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய குற்றச்சாட்டும். சுமந்திரன் வந்து ஒரு tamil தேசியத்தை நீக்கிறதுக்காக வந்தவர் தான் என்று சொல்லி தான் தெரியுது. இன்றைக்கு இன்றைக்கு கட்சியில உள்ளவர்களை எல்லாரையும் அவர் மிரட்டுற என்ன மாதிரி என்று சொன்னால், கட்சியில உள்ள பிரச்சனைகளை வெளியில போய் கதைக்க கதைக்க கூடாது, கட்சியில உள்ள பிரச்சனைகளை பற்றி நீங்கள் வெளியில விமர்சிக்க கூடாது, விமர்சித்தால் உங்களை கட்சி அரசியல் கட்சி யாப்பின்படி தமிழரசு கட்சியினுடைய யாப்பில உள்ள சில சட்ட திட்டங்களின்படி நீங்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவீர்கள் என்று சொல்லி மிரட்டுறார். இப்படி நிறைய பேரை நீக்கப்பட்டிருக்கணும். ஒன்னொன்னு எல்லாரும் பயப்படணும். என்னென்று சொன்ன ஏனென்றால் சுமந்திரன் ஒரு ஐந்தாறு பேரை தன்னுடைய ஆட்களாக வச்சிருக்கிறார். அவர் உண்டு, மற்ற சாணக்கியன் உண்டு, சத்தியலிங்கம் உண்டு, இன்னும் இரண்டு மூன்று பேரை வச்சிருக்கிறார். மற்றவர்கள் எல்லாம் தனித்தனி தீவு மாதிரி இருக்கணும். ஸ்ரீதரன் தனியத்தான் இருக்கிறார். ஸ்ரீதரனுக்கு ஆதரவாக ஸ்ரீநேசன் இருந்து கொண்டிருக்கிறார். ரெண்டு பேரும் ஒரு அவர் ரெண்டு பேரும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கணும். அவர்கள் கூட ஏனடா உபத்திரவம் என்று சொல்லி போட்டு தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக செய்து போட்டு தங்களுடைய விருப்பப்படி அப்படியே கலைஞ்சு போய்கொண்டிருக்கணும். ஆனபடியால் கட்சியில் உள்ள மற்ற உறுப்பினர்கள் ஒன்றுமே கதைக்க கூடாது. தேர்தலில் போட்டியிடக்கூடிய விருப்பத்தோடு இருக்கிறவர்கள் நினைப்பினும் என்ன என்றால், நாங்கள் ஏதாவது கதைக்க போய் எங்களை கட்சியிலிருந்து விலத்தி விட்டால் நாளைக்கு நாங்கள் ஒரு உள்ளூராட்சி சபையிலையும் போட்டியிட முடியாது, பாராளுமன்ற தேர்தல்களையும் போட்டியிட முடியாது, ஏனடா வீண் பம்பு, சுமந்திரனை அனுசரித்து போவோம் என்று சொல்லி நிலையில இருக்கிறபடியால் மக்கள் அப்படி போய் கொண்டிருக்காங்க. இப்படி போயக்கள் தான் இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு செவ்வி வழங்கி இருக்கிறார் ஒரு ஊடகத்துக்கு. அந்த ஊடகத்துல சொல்ற என்ன மாதிரி என்றால், இதெல்லாம் தொடர்ந்து நெடு நீண்ட காலங்கள் நீடிக்க முடியாது, இப்படியான ஆட்கள் எல்லாம் இப்படியே இருப்பினும் கோத்தபாய ராஜபக்ச இவ்வளவு வீதத்துல வென்றவர், அவர் ஒரு இரண்டு வருடத்திலே எப்படி தூக்கி எறியப்பட்டார், மக்கள் மத்தியில தூக்கி எறியப்பட்டு செல்லா காசாக்கப்பட்டவர். அதே போல நிகழ்றதெல்லாம் நேரம் செல்றதில்லை, அரசியலில் எதுவும் எப்பவும் நிகழும் என்று சொல்லியும் ஒரு தந்திரம் தெரிந்தவராகவும் சில அரசியல் நுட்பங்களையும் சட்ட நுணுக்கங்களையும் தெரிந்தவராகவும் இருக்கிறபடியால் ஒரு காலம் தள்ளி கொண்டிருக்கிறார் சுமந்திரன் என்று சொல்லியும் என்று சொல்றார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். நானும் நினைக்கிறேன் என்னென்றால், ஒரு ஒரு இக்கட்டான நேரத்துல ஒரு பொது சபையை கூட்ட வேணும், ஒரு மக்கள் சபையை கூட்டி ஒரு தெரிவு நடத்த வேணும் என்று சொன்னால், ஏனென்றால் சுவிட்சர்லாந்தும் அப்படித்தான் கொண்டு வர பார்த்தது. அவர்களும் இந்த ரெஃபரண்டம் மாதிரி தான் கொண்டு வர பார்ப்பினும். சும்மா ஏனோ தானோ ஒன்று பொதுச் செயலாளர் என்று சொல்லி எல்லாரையும் முன்னுக்கு நிறுத்த மாட்டேனோம். அவர்கள் மக்கள் மத்தியில செல்வாக்குள்ள மக்கள் பிரதிநிதிகளை முன்னிலைப்படுத்த படுத்துவார்கள். அதே நேரத்தில் ஒரு ரிஃபரண்டம் வைப்பார்கள். இந்த tamil பிரதிநிதிகள் சிவில் அமைப்புகளை கூப்பிட்டு வச்சு இதுல யாரை நீங்கள் தலைவராக வச்சிருக்க விரும்புகிறீர்கள் என்று கேட்கல அந்த இடத்துல ஸ்ரீதரன் அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை மக்கள் மொழி வழிமொழிந்து விட்டால் தன்னுடைய பேர் அடிபட்டு போகும், அதிலிருந்து தன்னுடைய அரசியல் அஸ்தமனமாக போயிடும் என்று பயத்திலே ஒரு நடுக்கத்தோட எல்லா விடயங்களுக்கும் எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கிறார். விரைவில் இவர் கோத்தபாய ராஜபக்ச போல தனிமைப்படுத்தப்பட்டு செல்லா செல்லா காசாக ஆக்கப்படுவார் என்று சொல்லி சொல்றதை எல்லாரும் விரும்பினும். அதே போல கூத்தாடி வட்டையும் அதை விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளுது, இப்படித்தான் பெற வேணும் என்று சொல்லி. ஏனென்றால் ஒரு நச்சு பாம்பு மாதிரியும் ஒரு tamil தேசியத்தை ஒரு இருட்டடிப்பு செய்கிறவர்கள், tamil தேசியத்தை நீக்கம் செய்கிறதுக்கான திட்டமிட்டு வேலை செய்கிறார்கள் இங்கே தேவையில்லை. எங்களுக்கு தேவையெல்லாம் என்ன மாதிரி என்று நாங்கள் இந்த நாட்டை ஆள போறதில்லை ஒரு நாளும். எங்கள் நாங்கள் சிறுபான்மையாக இருக்கிறோம். எங்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து ஒரு பத்து எட்டு பேர் ஒன்றாக நின்று நாங்கள் அரசாங்கத்திட்ட போய் சில விடயங்களை கேட்டு போடுறதுக்கு எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். இப்படி ரெண்டு கட்சியும் ஒரு கட்சியுமாக பிரிஞ்சு நின்று ஒரு நாளும் பிரயோசனம் இல்லை. இந்த சுமந்திரன் போன்ற தலைவர்களாலே எதுவுமே நடக்காது. இங்கே ஒற்றுமை தேவை. இங்கே உள்ள tamil பிரதிநிதிகள் அத்தனை பேரும் ஒன்றாக நிற்கக்கூடிய ஒருவரை தெரிவு செய்கிறதுக்கு இப்படியான ஒருவரை தெரிவு செய்யாமலுக்கு வேற புறக்கணிக்கிறது தான் சரியாக இருக்கும் என்றுதான் நினைச்சு கொண்டு அடுத்த செய்திக்கு போகலாம். அடுத்த செய்தி வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. போலீஸ் மா அதிபராக இருக்கக்கூடிய பிரியந்த வீரசூரிய ஒரு அதிர்ச்சி தகவலை தெரிவிச்சிருக்கிறார். அவர் சொல்றார், இன்றைய நிலையில் பாதாள உலக குழுக்கள் எல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதே நேரத்துல இந்த போதைப் பொருட்களுடைய வர்த்தகங்கள் அதனுடைய பரிவர்த்தனை எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டபடியில வழியில கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நிறைய போதைப் பொருட்கள் பிடிபட்டுட்டுது, நிறைய குற்றவாளிகள் பிடிபட்டுட்டினும். ஆனாலும் இன்னும் கன பேர் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு நேற்றைய முன்தினம் வெள்ளிக்கிழமை ஒரு படுகொலை ஒன்று நடந்திருக்குது. ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு முன்னுக்கு வச்சு ஒரு அட்வொகேட்டும் இளம் அட்வொகேட்டும் அவருடைய மனைவியும் காரில் கொண்டு வந்து சாமான் வாங்கி கொண்டு போறதுக்கு வழி கிடைக்கல. துப்பாக்கிதாரிகள் வந்து அந்த இடத்திலேயே பத்து துப்பாக்கி ரவைகளை பிரயோகிச்சு துப்பாக்கி பிரயோகம் செய்து இறந்து போயிட்டோம். அதுக்கு பிறகு இன்னும் ஒரு படுகொலை ஒன்று நடந்திருக்குது. அது மன்னாரை சேர்ந்த ஒரு இளைஞரை குறி வச்சு தாக்குதல் நடந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒன்று நடந்திருக்கு. அந்த இடத்துல தான் இன்றைக்கு போலீஸ் மா அதிபர் சொல்றார் என்ன மாதிரி என்று சொன்னால், பிடிபட்ட போதைப் பொருட்கள் போனாலும் மற்றும்படி நிறைய போதைப் பொருட்கள் இன்னும் மறைவு ஸ்தானங்களில் வச்சு கொண்டிருக்கணும். அந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கிற போதைப் பொருட்களை பரிவர்த்தனை செய்வதற்கும் டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு யாரை என்று பார்க்கணும். அதுக்கு வந்து போலீஸ்காரர், ஆமிக்காரர், முப்படைகளை சேர்ந்தவர்கள், பெரிய பெரிய அதிகாரிகளை பாவிச்சு நிறைய காசுகளை கொடுத்து அவர்களை போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி அப்படியான ஆட்களை கொண்டுதான் செய்விக்கலாம் என்று சொல்லி அவர்களை கொண்டு சில போதைப் பொருட்களை ஒரு இடம் விட்டு ஒரு இடங்களுக்கு மாற்ற வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அது அதே போல ஒன்று நேற்றைய ரெண்டு மூன்று நாட்களுக்கு முதல் ஒரு போலீசார் ஒருத்தர் எழுநூறு கிராம் போதைப் பொருளோட பிடிபட்டிருக்கிறார், ஒரு போலீஸ் அதிகாரி அவர். அதே போல நூறு போலீஸ் அதிகாரிகள் இதுவரையிலேயும் கைது செய்யப்பட்டும் குற்றவாளிகள் என்று காணப்பட்டு சஸ்பெண்ட் பண்ணி வச்சு வச்சிருக்கிறதும் இன்றைக்கு வெளியில சொல்றார் இந்த போலீஸ் மா அதிபர் சொல்றார். அதே போல போலீஸு ஆர்மியில மட்டுமன்று இல்லாமலுக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குத்தானே, பேங்க் போன்றது, மற்றது அரசாங்க அதிபர் பணிமனை போன்றது, இப்படி இப்படியான பெரிய பெரிய நிறுவனங்களில் உள்ள அதிகாரிகளையும் இந்த போதை பொருள் வியாபாரிகள் கையகப்படுத்தி அவர்களுக்கு கரைய கணக்க பணங்களை கொடுத்து அதே நேரத்தில் போதைப் பொருட்களை அவர்களை புழக்கத்தில் கொடுத்து அவர்களை பழக்கத்துக்கு கொண்டு வந்து அதுக்கு அடிமையாக்கி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. இப்படி பெரிய பயங்கரமான நடவடிக்கைகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லியும் நூறு போலீஸ்காரர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாராகவும் அவர்கள் மீது குற்ற குற்றப்பத்திரிகை பதிவு செய்கிறதுக்கு தயாராகவும் போலீஸ் திணைக்களம் இருக்கிறதாகவும் இன்றைக்கு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லியிருக்கிறார். ஒரு பாகுபாடு இல்லாத பரிசோதனைகள், அவர்களுடைய கார் ஆற்று என்று பாராமலுக்கு பரிசோதனை செய்யணும். அது போலீஸ்காரராக இருந்தால், அது எந்த உத்தியோகத்தராக இருந்தாலும் சரி பரவாயில்லை, முழுக்களையும் முழுக்களையும் செக் பண்ணுங்க, நாயை வச்சு செக் பண்ணுங்க. மற்றும்படி பெரிய அரசாங்க அதிபராக இருக்கிறார், அவர் பெரிய நீதவானாக இருக்கிறார் என்று சொல்லி ஒன்றுமே பார்க்க வேண்டாம் என்ற மாதிரி தான் நாடு வருகிறது. ஏனென்றால் அனுரகுமார திசநாயக்கா அப்படியான ஒரு ஒரு நடவடிக்கையை நோக்கித்தான் இன்றைக்கு இந்த அரசு இயந்திரத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு தலையீடும் இல்லை, நாங்கள் ஒரு தலையீடும் செய்ய போறது இல்லை. அவரவர் அவரவருடைய பணியை சரியா செய்யுங்க. இன்றைக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்கிறோம். இதுல வந்து நீதிபதி, உயர் உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதி, பெரிய அட்வொகேட்டு, அவர் பெரிய அரசாங்க அதிபர் ரெண்டு எதுவுமே பார்க்க வேண்டாம். நீங்கள் உபகரணங்களை வச்சுக்கொள்ளுங்க. ஒரு கார்ல போதை வஸ்து போகுதுண்டா அதை பிடிக்கக்கூடிய மாதிரி நாய்களை வச்சு அல்லது வேறு உபகரணங்களை வச்சு அவர்களுடைய வாகனத்தில் அது இருக்குமென்று சொன்னா பயப்படாமலுக்கு நீங்கள் உடனடியாக பரிசோதனை செய்யலாம் என்ற மாதிரியும் அப்படியான நடவடிக்கையை நோக்கித்தான் நாடு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதாக இன்றைக்கு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்த ஒரு அதிர்ச்சி தகவல் இருக்கிறது. இந்த ரெண்டு செய்தியுடன் இன்றைய செய்தியை முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.